This video sponsored by SBO Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு 15,000 earn பண்ணணும் அப்படின்னா நீங்கள் SBO Digital Marketing contact பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இந்த காணொளியில் நாம் தமிழ் மொழியின் அடிப்படை இலக்கணத்தில் தமிழ் இலக்கிய வகை சொற்கள் குறித்து காண இருக்கிறோம். அடிப்படையில் தமிழ் சொற்களை இலக்கியம், இலக்கணம் என இரு வகைப்படுத்தலாம். இலக்கிய வகை சொற்களை நாம் நான்கு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இயற்சொல், இரண்டு திரிச்சொல், மூன்று திசைச்சொல், நான்கு வடசொல். முதலில் இயற்சொல். எளிதில் பொருள் புரியக்கூடிய வகையில் வழங்கப்படக்கூடிய சொற்களை நாம் இயற்சொல் என்கிறோம். படித்த மாத்திரத்தில் எளிமையாக பொருள் புரியக்கூடிய வகையில் எந்த விதமான பொருள் குழப்பம் இல்லாமல் எளிமையாக பொருள் புரிந்தால் அந்த வகையிலான சொற்களை நாம் இயற்சொல் என்று அழைக்கலாம். உதாரணம், அம்மா, தங்கை, மரம். இந்த மூன்று சொற்களும் எந்தவித பொருள் குழப்பம் இல்லாமல் மிக எளிமையாக இருக்கிறது. இந்த வகையிலான சொற்களை நாம் இயற்சொற்கள் என்கிறோம். இரண்டு திரிச்சொல். கற்றவர்களுக்கு, படித்தவர்களுக்கு மட்டுமே பொருள் புரியும் வகையில் அமைந்த சொற்களை நாம் திரிச்சொல் என்கிறோம். தமிழை ஆழப்படித்தவர்களுக்கு மட்டுமே எளிதில் பொருள் புரிந்தால் அந்த வகையிலான சொற்களை நாம் திரிச்சொல் என்ற வகையில் நாம் அழைக்கலாம். உதாரணம், நுதல், வண்டுறை, அழுவம். இந்த சொற்கள் அனைத்தும் தமிழ் சொற்கள். ஆனால் இந்த சொற்களை வாசித்த மாத்திரத்தில் நம்மளால் பொருள் புரிந்து கொள்ள முடியவில்லை. நுதல் என்றால் நெற்றி, வண்டுறை. மூன்றாவதாக திசைச்சொல்.
தமிழ் அல்லாத மாநிலங்கள் பிற நாடுகளில் பயன்படுத்தக்கூடிய சொற்களை நாம் தமிழ் மொழியில் பயன்படுத்தினால் அந்த வகையிலான சொற்களை நாம் திசை சொற்கள் என்கிறோம். தமிழ் அல்லாத சொற்கள் இங்கே வழங்கப்படுமானால் அதை திசை சொற்கள் என்கிறோம். உதாரணம் சாவி, மன்னிப்பு, லஞ்சம். இந்த வகையிலான சொற்கள் தமிழ் சொல் போல் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இவையெல்லாம் தமிழ் சொல் அல்ல. மன்னிப்பு இது உருது மொழி சொல், லஞ்சம் பிறமொழி சொல், சாவி இதுவும் பிற நாட்டுச் சொல். 4. வடசொல். வடமொழியில் சமஸ்கிருத மொழியில் பயன்படுத்தக்கூடிய சொற்களை நாம் தமிழ் மொழியிலும் பயன்படுத்தினால் அதை நாம் வடசொல் என்று அழைக்கிறோம். தமிழகத்தில் முன்பாக தமிழும் வடமொழியும் கலந்து எழுதக்கூடிய மணிப்பிரவாள நடை இருந்தது. உதாரணம் ஜலம், விஷம், புஷ்பம். இந்த வகையான சொற்களை நாம் தமிழ் சொற்கள் என்று நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் சமஸ்கிருத வடமொழி சொற்கள். ஜலம் என்றால் தண்ணி, விஷம் என்றால் விடம், புஷ்பம் என்றால் மலர்.